ஏப்ரல் மாசம் 22ஆம் தேதி காஷ்மீர்ல பகல்காம்னு சொல்லக்கூடிய இடத்துல தீவிரவாதிகள் புகுந்து அங்க இருந்த மக்களை சுட்டு கொன்னுட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து இப்ப சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலா பேசிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நானும் அதை பற்றி தான் பேச போறேன். ஸோ நான் இதை பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த தாக்குதலில் இறந்த மக்களுக்காக, அவங்களுடைய குடும்பத்துக்காக நம்ம எல்லாரும் ஒரு 5 நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துவோம். தீவிரவாதிகள் இந்தியாவுக்குள்ள வாரது, மக்களை சுட்டு கொலை பண்றது, ஸோ இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் அடிக்கடி நடக்கிறது தான். ஆனா காஷ்மீர்ல பகல்காம்னு சொல்லக்கூடிய இடத்துல நடந்த இந்த ஒரு பர்டிகுலரான இந்த ஒரு தாக்குதல் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஒரு தாக்குதல். ஏன்னா தீவிரவாதிகள் ஆர்மி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, அதாவது இந்திய மக்கள் எல்லாருமே கடவுளா பார்க்கக்கூடிய ஒருத்தவங்களுடைய ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுக்கிட்டு மக்களோடு மக்களா சேர்ந்து வந்து நின்னுக்கிட்டு அவங்கள வந்து சுட்டு கொண்டிருக்காங்க. சுட்டு கொல்றதுக்கு முன்னாடி நீ என்ன ஜாதி, ஓ நாடு எது, நீ என்ன மதம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்டுட்டு தான் கொலை பண்ணியிருக்காங்க. காஷ்மீர்ல பகல்காம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தாண்டி பைசாரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கு. ஸோ நீங்க அந்த பைசாரன் சொல்லக்கூடிய டூரிஸ்ட் பிளேஸுக்கு போகணும் அப்படின்னா எந்த விதமான டிராவல் இதுவுமே கிடையாது. பைக்கு கிடையாது, பஸ்ஸு கிடையாது. நம்ம நடந்து போகணும் அல்லது ஏதாவது ஒரு குதிரை சவாரி அந்த மாதிரி தான் போக முடியும். வண்டியை ஒரு இடத்துல பார்க் பண்ணிட்டு தான் நீங்க பைசாரன் இடத்துக்கு வந்து போக முடியும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைய கிடைக்கும். அந்த பைசாரன் சொல்லக்கூடிய இடம் வந்து ஒரு சூப்பர் ஏரியா. நீங்க அங்க போய் நின்றுட்டு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா இடமும் பச்சை பசேலுன்னு தெரியும். காஷ்மீர் ஆல்ரெடி வந்து நல்ல பனிமூட்டமாக இருக்கும். இந்த பனிமூட்டமும் இந்த பச்சை பசலான இந்த இடங்களும் சேர்ந்து அந்த பைசாரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இதை பார்க்கறதுக்காக நிறைய மக்கள் வந்து அந்த இடத்துக்கு வந்து போவாங்க, டூரிஸ்டா போவாங்க, நடந்து தான் போவாங்க. ஸோ ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதியும் நிறைய பேர் வந்து ஃபேமிலியோட போயிருக்காங்க. கல்யாணம் ஆன புதுமண தம்பதிகள் அந்த இடத்துக்கு வந்து போயிருக்காங்க. கரெக்டா சாயங்காலம் 3 மணிக்கு பைசாரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல தீவிரவாதிகள் புகுந்திருக்காங்க. புகுந்தவங்க சும்மா ஒன்றும் உள்ளாடி வரல. என்ன பண்றாங்கன்னா பக்கா பிளான் பண்ணி தான் வந்திருக்காங்க. ஏன்னா தீவிரவாதிகளுக்கு தெரியும் இந்த பைசாரன் இடத்தை விட்டு மக்களுக்கு சீக்கிரமா வெளியில போக முடியாது. ஏன்னா எமர்ஜென்சிக்கு யாரையும் கூப்பிடவும் முடியாது, தப்பிச்சு ஓடவும் முடியாது. ஏன்னா வண்டி வசதி கிடையாது. வண்டி இருந்தால் நம்ம வண்டியிலாவது ஏறி போயிருப்போம். வண்டி வசதி கிடையாது, வேற வழி கிடையாது. ஒரே வழிதான் உண்டு. அந்த ஒரு வழி தான் வெளியில வந்து மக்கள் போக முடியும். அதனால இந்த பைசாரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு 4 தீவிரவாதிகள் உள்ளாடி வந்து புகுந்து மக்களை வந்து சுட்டு கொல்றாங்க. ஸோ ஒருத்தங்களை கொலை பண்ண போறாங்கன்னா அவங்க கிட்ட முன்னாடி என்ன கேட்கறாங்கன்னா, நீங்க என்ன ஜாதி, என்ன நாடு, என்ன மதம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுதான் கொலை பண்றாங்க. நீங்க ஹிந்துவா முஸ்லீமா அப்படின்னு கேட்கறாங்க. ஹிந்துன்னு சொன்னா உடனே வந்து சுட்டுக் கொல்றாங்க. சப்போஸ் உயிருக்கு பயந்து மக்கள் நிறைய பேரு நான் வந்து முஸ்லீம் அப்படின்னு சொன்னா ஆண்கள் கிட்ட ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ண சொல்லி சுட்டு கொலை பண்றாங்க. சில பேர்கிட்ட நீ ஹலீமா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஹலீமா சொல்ல சொல்லி அவங்கள வந்து சுட்டு கொல்றாங்க. ஹலீமா அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து ஹிந்துஸ்ல வந்து பகவத்கீதை இருக்கு, கிறிஸ்டின்ஸ்ல வந்து பைபிள் இருக்கு. அதே மாதிரி முஸ்லிம்ஸ்க்கு வந்து ஹலீமான்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு ப்ரேயர் புக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஹலீமாவை சொல்ல சொல்லி தான் கொலை பண்றாங்க. இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வந்தாங்கன்னா அந்த ஆணை வந்து சுட்டு கொலை பண்றாங்க, அந்த பொண்ணை வந்து விட்டுறாங்க. இப்படிதான் சுபம் திவேதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புதுமண தம்பதிகள் அந்த இடத்துக்கு ஏப்ரல் மாசம் 22ஆம் தேதி வாராங்க. அப்படி வாரவங்க கிட்ட நீங்க என்ன ஜாதி என்ன மதம்னு கேட்டுட்டு அந்த சுபம் திவேதியை வந்து சுட்டு கொலை பண்றாங்க. ஸோ சுபம் திவேதியோட ஒய்ஃப் வந்து கேட்கறாங்க, எதுக்காக நீங்க கொலை பண்றீங்க, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுது புலம்பி கேட்ட பிறகு கூட அவங்க யாருமே வந்து விடல. என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வரும்போது ஹஸ்பண்டை கொலை பண்றாங்க. ஒய்ஃபு கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்த கொலைய நீ போய் மோடி கிட்ட சொல்லு, உங்க நாட்டு பிரதமர் கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்றாங்க. இந்த சுபம் திவேதிய மாதிரி மஞ்சுநாத், அதுக்கப்புறம் வந்து மஞ்சுநாத்துடைய ஒய்ஃப், இவங்க எல்லாருமே டூரிஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. ஸோ அதுல அந்த மஞ்சுநாத்னு சொல்லக்கூடியவரை வந்து சுட்டு கொலை பண்றாங்க. தலையில தான் சுடுறாங்க. சுட்ட உடனேயே ஸ்பாட் அவுட். அவங்க ஸ்பாட் அவுட் ஆகுறாங்க. ஒய்ஃபும் சொல்றாங்க, நீங்க என்னையும் கொலை பண்ணிருங்க. அந்த ஒய்ஃபுக்கு தெரியுது. ஸோ தன்னுடைய ஹஸ்பண்டை வந்து தீவிரவாதிகள் கொலை பண்ணிட்டாங்கன்னு தெரியுது. தெரிஞ்ச உடனே அந்த ஒய்ஃப் சொல்றாங்க, நீங்க என்னையும் வந்து கொலை பண்ணிருங்க, நானும் செத்து போறேன் அப்படின்னு. அதுக்கு தீவிரவாதிகள் சொல்றாங்க, நாங்க ஒன்னும் கொலை பண்ண மாட்டோம், நீ என்ன பண்ணணும்னா இதை போய் டைரக்டா உன் மோடி கிட்ட சொல்லிரு, உங்க பிரதமர் கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த தீவிரவாதிகள் மொத்தமா 40 பேரை சுட்டிருக்காங்க. அதுல 28 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. 10 பேர் வந்து படுகாயத்தோட ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. இந்த 40 பேர்ல 2 பேர் வந்து வெளிநாட்டுல உள்ளவங்க, வெளிநாட்டுல இருந்து இந்த பகல்காம்னு சொல்லக்கூடிய இடத்த வந்து சுத்தி பார்க்க வந்தவங்க. மொத்தத்திலே பாத்தீங்கன்னா இந்த தீவிரவாதிகளுடைய ஒரு மோட்டிவ் என்ன அப்படின்னா, மதத்தை பார்த்து கொலை பண்றது. இப்ப வந்து முஸ்லீமா இருந்தா அவங்கள வந்து விடுறது, இதே இது ஹிந்துஸா இருந்தா அவங்கள வந்து கொலை பண்றது. ஸோ நம்ம தான் இங்க வந்து பாடிட்டு இருக்கோம் இனமென பிரிந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப கூட நம்ம நாட்டுல வந்து இந்த மதவெறி ஜாதி வெறி அப்படிங்கிறது வந்து இன்னுமே இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ இந்த நியூஸ் கேள்விப்பட்ட உடனே பிரதமர் மோடி சவுதியில இருந்தாரு. உடனே அவர் வந்து கிளம்பி இந்தியாவுக்கு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அமித்ஷா அந்த இடத்துக்கு போய், சம்பவம் நடந்த இடத்துக்கு போய் அந்த இடத்த வந்து ஃபுல்லாவே வந்து சுத்தி பார்த்திருக்காரு. அங்க இருந்த மக்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லியிருக்காரு. இவங்க மட்டும் இல்லாம இத்தாலி பிரதமர், ரஷ்ய அதிபர், இவங்க எல்லாருமே இந்த சம்பவத்துக்கு வந்து ஆழ்ந்த இரங்கல்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு பகல்காம்ல நடந்த இந்த சம்பவத்தை கேட்கும் போது உண்மையாவே மனசுக்கு கஷ்டமா இருக்கு. ஒரு மதத்துக்கு பேரை வச்சு இன்னைக்கு வந்து தீவிரவாதிகள் உள்ளாடி வந்து, அதுவும் ராணுவ ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு உள்ளாடி வந்து மக்களை வந்து கொலை பண்ணிருக்காங்க. பொதுவா நம்ம ராணுவ வீரர்களை பார்த்தா நம்ம எல்லாருக்குமே ஒரு மரியாதை வரும், கையெடுத்து கும்பிடணும்னு தோணும். ஏன்னா நம்ம நாட்டை வந்து காப்பாத்துறவங்க. அவங்களுடைய ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி பண்றதுங்கிறது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல். ஸோ இது யாரு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது கூட நமக்கு வந்து வெளியில வந்துடுச்சு. TRF, த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பை சேர்ந்தவங்க தான் இந்த மாதிரி வந்து கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்முடைய கவர்மெண்ட் வந்து தக்க தண்டனை வாங்கி கொடுக்கணும். இந்த மாதிரிப்பட்ட சம்பவங்கள் நம்ம நாட்டில் நடக்கவே கூடாது. இந்த மாதிரி மதத்தின் பேர்ல, ஒரு ஜாதியுடைய பேர்ல மக்களை கொலை பண்றதுங்கிறது வந்து உண்மையாவே ஒரு கஷ்டமான விஷயமும் கூட. ஸோ இந்த பகல்காம் இஷ்யூல உயிரிழந்த குடும்பத்துக்கும் இதால பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நம்மளுடைய இரங்கல்களை வந்து தெரிவிப்போம். ஸோ இந்த வீடியோட நான் கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை ஒரு வீடியோல மீட் பண்றேன். பாய்.